ஹாய் உறவுகளே, இந்த கதையின் தொடரின் பெயர் சொல்ல மறந்த காதல். இந்த கதையை எழுதி வாசிப்பது நான் உங்கள் ஜன்னத். வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம். மண்டபத்தை பார்த்துவிட்டு வந்த கார்த்திக் அம்மாவிடமும் அப்பாவிடமும், அப்பா மண்டபம் சூப்பரா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, பிரகாஷுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால தான் நம்ம டேட் அங்க இருந்ததுனால நாங்க அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டோம்ப்பா, உங்களை கூட்டிட்டு போய் காமிக்கலன்னு ஏதேனும் வருத்தம் இல்லையே என்று கார்த்திக் கேட்கவும், அப்படியெல்லாம் எனக்கு வருத்தம் இல்லை, அதான் பிரகாஷ் தம்பி எல்லாமே பார்த்து கொண்டாருல்ல, அப்புறம் என்ன, அதனால ஒன்னும் பிரச்சனை இல்லப்பா, நீ எதுவும் மனசுல வச்சுக்காது என்று சுந்தரேசன் சொல்லவும், சரிப்பா நீங்க கூட எதுவும் நினைச்சுப்பீங்கன்னு நான் நினைச்சேன், சரி எனக்கு பசிக்குது, அம்மா எனக்கு சாப்பாடு போடுறீங்களா என்று கார்த்திக் கேட்கவும், அவனுக்கு சாப்பாடு எடுத்து வைப்பதற்காக கனகவள்ளி கிச்சனுக்குள் சென்று கார்த்திக்கு சாப்பாட்டை கொடுத்துவிட்டு அனைவரும் அவரவர்கள் அறைக்கு உறங்குவதற்கு சென்று விட்டார்கள். இப்படியே இன்று அவர்களுடைய பொழுது இப்படியே சென்றது. இங்கு பிரகாசும் அனுவும் அடுத்த நாள் காலை ஹனிமூன் செல்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். இங்கு கார்த்திக்கின் திருமண வேலை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அங்கு காயத்ரி சந்தோஷிடம் தன் காதலை எப்பொழுது சொல்வேன் என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறாள். இப்படியே அனைவருடைய மனதிலும் ஒவ்வொரு ஆசைகளை வைத்துக்கொண்டு அவர்கள் அடுத்த நாள் பொழுதிற்காக அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்த நாள் பொழுது நன்றாகவே விடிந்தது. அனுவும் பிரகாசும் 5 மணிக்கு எழுந்து குளித்து முடித்து தயாராக இருந்தார்கள். சரசுவை பார்த்து, நாங்க போயிட்டு வரோம், நீங்க பார்த்து பத்திரமா இருங்க, எதுவானாலும் எங்களுக்கு கால் பண்ணுங்க, நானும் பண்றேன், நீங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க என்று சரசிடம் ஒரு நம்பரை கொடுத்து விட்டு அவர்கள் ஏர்போர்ட்டிற்கு வீட்டிலிருந்து கிளம்பினார்கள். சரியாக 7:45க்கெல்லாம் அவர்கள் ஏர்போர்ட்டை சென்று அடையுமே அவர்களுடைய லக்கேஜை கொடுத்துவிட்டு அவர்கள் பிளைட்டுக்காக காத்து கொண்டிருந்தார்கள். இங்கு கார்த்திக், அப்பா எனக்கு தான் வேலை இல்லை இல்லப்பா, அதனால கொஞ்சம் ஆபீஸ் வரைக்கும் போயிட்டு அங்க எல்லாத்துக்கும் பத்திரிகையை கொடுத்துட்டு வரேன்ப்பா என்று கார்த்திக் சொல்லவும், சரிப்பா நீ பார்த்து போயிட்டு வா என்று சொல்லிவிட்டு அவன் ஆபீஸுக்கு சென்றான். அங்கு ஆபீஸுக்கு சென்றவுடன் அனைவருக்கும் பத்திரிகையை வைத்துவிட்டு பிரியாவை பார்க்கலாம் என்று பிரியாவின் ஆபீஸுக்கு சென்று பிரியாவை பார்த்து பேசிக் கொண்டிருந்தான். அப்பொழுது பிரியா, கார்த்திக் என்ன கார்த்திக் ஏதோ சைலண்டா இருக்க, என்னாச்சு என்று கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்ல பிரியா, நம்ம கல்யாணம் இவ்ளோ சீக்கிரமா நடக்கிறத நினைச்சுதான் எனக்கு ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கு. நேத்து நானும் பிரகாஷும் போய் மண்டபம் எல்லாம் பார்த்து மண்டபத்துக்கு அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டோம் பிரியா என்று சொல்லவும், அப்படியா கார்த்திக், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, அப்புறமா உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே நீங்க பத்திரிக்கை கொடுத்துட்டீங்களா என்று சொல்லி கேட்கவும், கொடுத்துட்டேன், நீயும் கொடுத்துட்டியா என்று கேட்கவும், நானும் கொடுத்துட்டேன், என்னோட முக்கியமான ஃப்ரெண்டு 2 பேரு ஈசிஆர்ல இருக்காங்க, அவங்களுக்கு தான் பத்திரிக்கை கொண்டு கொடுக்கணும். ஆனா எப்படி போறதுன்னு தான் தெரியல. நீங்க ஃப்ரீயா இருந்தீங்கன்னா என் கூட வரீங்களா? நம்ம போய் பத்திரிக்கை கொடுத்துட்டு வந்துடலாம் என்று பிரியா கேட்கவும், போகலாமே என்று சொல்லி அவன் சொன்ன உடனே பிரியா வீட்டுக்கு கால் பண்ணி, அப்பா நான் என்னுடைய ஃப்ரெண்டு ரம்யாவுக்கு பத்திரிக்கை வைக்க ஈஸ்வர் வரைக்கும் போறேன். நான் கார்த்திக் கூட தாப்பா போறேன், நீங்க பயப்பட தேவையில்லை. நான் போயிட்டு கார்த்திக்கே என்னை வீட்டில் டிராப் பண்ணிடுவாரு என்று சொல்லவும், சரிம்மா நீ பார்த்து பத்திரமா போயிட்டு வா என்று சொல்லி அவர் போனை வைக்கவும் இவர்கள் அங்கு சென்றார்கள். ரம்யாவின் வீடு ரொம்ப தூரமா இருக்கா என்று கார்த்திக் கேட்கவும், ஈசிஆர்ல தான் இருக்கு, அவ லொகேஷன் இப்ப அனுப்புறேன்னு சொல்லி இருக்கா, நம்ம போயிட்டு இருந்தோம்னா அவ லொகேஷன் அனுப்பிச்சிருவா கார்த்திக் என்று சொல்லவும் இருவரும் சந்தோஷமாக அவர்கள் காதலை வெளிப்படுத்திக் கொண்டு அவர்கள் டூ வீலரில் சென்றார்கள். அவர்கள் போய்கொண்டிருக்கும் பொழுது பிரியாவின் தோழி அவளுக்கு போன் செய்து, பிரியா நான் வீட்டுக்கு வர்றதுக்கு இன்னொரு 1 hour ஆகும், நீ கொஞ்சம் பீச்சில் வேணா வெயிட் பண்றியா, நான் வந்ததுக்கு அப்புறமா உனக்கு கால் பண்றேன் என்று சொல்லவும், சரிடி நீ பார்த்து பொறுமையா வா, நாங்க அது வரைக்கும் கொஞ்சம் இங்க எங்கேயாச்சும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் என்று அவள் சொல்லவும் உடனே போனை வைத்து விட்டு, கார்த்திக் அவ வரதுக்கு இன்னும் ஒரு 1 hour ஆகுமா, அது வரைக்கும் நம்ம இப்படியே காத்தாட பீச்சில் போய் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கலாமா என்று அவள் கேட்கவும், ஓகே போகலாம் என்று கார்த்திக் சொன்னான். பின்பு இருவரும் கைகளை கோர்த்து கொண்டு அவர்களுடைய காதலை வெளிப்படுத்திக் கொண்டு சந்தோஷமாக சிரித்து பேசிக்கொண்டு அவர்கள் பீச்சை அடைந்தார்கள். பீச்சில் வந்து சிறிது நேரம் அமர்ந்து அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். என்ன பிரியா, என்ன சைலண்டா இருக்க என்று கார்த்திக் கேட்கவும், தெரியல கார்த்திக், நம்ம எப்படி இத கல்யாணம் வரைக்கும் நம்ம காதலை கொண்டு வந்தோம், இப்ப வரைக்குமே எனக்கு உண்மையாலுமே புரியல. ஆனா அந்த கடவுளுக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும் என்று பிரியா சொல்லவும், நீ சொல்றது கண்டிப்பா உண்மைதான், அந்த கடவுளோட ஆசீர்வாதம் இல்லாட்டினா நம்ம ரெண்டு பேரும் ஒன்னு சேர்ந்து இருக்கவே முடியாது என்று கார்த்திக் சொல்லவும், ஆமா கார்த்திக், நீங்க சொல்றது உண்மைதான் என்று அவள் சொன்னாள். இப்படியே இருவரும் பேசிக்கொண்டே இருக்கவும் ஒரு கட்டத்தில் கார்த்திக் பிரியாவை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டே இருந்தான். என்ன கார்த்திக், என்ன அப்படி பாக்குறீங்க என்று சொல்லி கேட்கவும், இல்ல இப்ப இவ்வளவு டிஸ்டன்ஸ் பண்ணி என்னை உட்கார வச்சிருக்க, கல்யாணத்துக்கு அப்புறமா இதே தான் நீ மெயின்டைன் பண்ணுவியான்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன் என்று அவன் சொல்லவும், ஏன் அப்படி நினைக்கிறீங்க? இல்ல நீனே யோசிச்சு பாரு, நம்ம லவ் பண்ண ஆரம்பிச்சு இதோட 3வது வருஷம் முடிய போகுது, 4வது வருஷம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஆனாலும் இது வரைக்கும் நான் உன் பக்கத்துல உட்கார்ந்திருப்பேனா, இல்ல உன்னை வேற ஏதாச்சும் தான் நான் பண்ணியிருந்திருப்பேனா? எதுக்குமே நீ இடம் கொடுக்கவே இல்லை என்று அவன் சொல்லவும், அப்படி இல்லை கார்த்திக், எனக்கு இதெல்லாம் கொஞ்சம் பயம், அவ்வளவுதான், வேற ஒண்ணு இல்லை. ஏன் பிரியா, ஏன் பயன்னு சொல்ற? ஏன் எல்லாம் நடந்த அதுக்கு அப்புறமா உன்னை விட்டுட்டு போயிருவேன்னு நீ பயப்படுறியா என்று கார்த்திக் கேட்கவும், நான் அப்படியெல்லாம் நினைக்கல, நான் சும்மா யதார்த்தமா சொன்னேன் என்று சொல்லவும், இல்ல மனசுக்குள்ள உனக்கு அந்த பயம் இருக்கிறதுனால தான் இது வரைக்கும் என்னை நீ தொடவிடாமலே வச்சிருந்த, அப்படிதானே என்று கார்த்திக் கேட்கவும், ஏன் கார்த்திக் திடீர்னு இந்த மாதிரி எல்லாம் கேள்வி கேட்குறீங்க என்று பிரியா கேட்கவும், நீ உன் மனசுல இருந்த உண்மையை சொல்லு, நான் எல்லாமே வெளிப்படையா தானே உன்கிட்ட பேசுறேன் என்று கார்த்திக் கேட்டான். அப்பொழுது அவள், கார்த்திக் எனக்கு உள்ளுக்குள்ள கொஞ்சம் பயம் இருந்ததுனால தான் நீங்க கிட்ட கிட்ட வந்தாலும் நான் தள்ளி தள்ளி போயிட்டு இருந்தேன் என்று அவள் சொல்லவும், ஏன் பிரியா, என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா? அப்ப என் நம்பிக்கை இல்லாம தான் என்ன நீ காதலிச்சியா என்று அவன் கேட்கவும், நம்பிக்கை இல்லாம இல்லைங்க, எனக்கு என்னமோ என் மனசுல அப்படி தோணுச்சு அவ்வளவுதான் என்று சொல்லவும், எனக்கு என்னமோ நீ கல்யாணத்துக்கு அப்புறமும் இப்படிதான் இருப்பேன்னு எனக்கு தோணுது என்று கார்த்திக் சொன்னான். உடனே பிரியா, ஏன் என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா என்று பிரியா கேட்கவும், நம்பிக்கை இல்லைதான், ஏன் தெரியுமா? இப்ப கூட பாரேன், நம்மளுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணி பத்திரிக்கை அடிச்சு மண்டபம் பார்த்து எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. ஆனாலும் நீ பாரு எங்க உட்கார்ந்து இருக்கன்னு, என் பக்கத்துல வந்து உட்காரணும்னு உனக்கு தோணுதா என்று கார்த்திக் கேட்கவும், உடனே பிரியா கார்த்திக்கின் பக்கத்தில் வந்தபோது பக்கத்துல உட்கார்ந்துட்டேன், இதுக்காக இவ்வளவு பாடம் எடுத்தீங்க என்று எனக்கு என்று பிரியா கேட்க, அப்படி இல்லை, லவ் பண்றோம், ஒரு ரொமான்டிக்கா என்னைக்காச்சும் என்கிட்ட பேசியிருக்கியா, இல்ல அட்லீஸ்ட் ஒரு முத்தம் கொடுத்திருக்கியா என்று அவன் கேட்கவும், என்ன கார்த்திக் இப்படியெல்லாம் கேட்குறீங்க என்று இருவரும் அப்படியே பேசிக்கொண்டிருந்தார்கள். ஒரு கட்டத்தில் இவர்களுடைய பேச்சுமே ஒரு கட்டத்தில் முற்றி போகவும், இப்ப என்ன உங்களுக்கு நான் முத்தம் கொடுக்கணும் இல்ல கட்டி பிடிக்கணும் என்று பிரியா கேட்கவும், அதெல்லாம் உனக்கே தன்னால வரணும், நான் சொல்லி நீ கொடுக்கணும்னு அவசியம் இல்லை என்று கார்த்திக் சொல்லவும், இப்படியே இருவரும் பேசிக்கொண்டே இருந்தார்கள். ஒரு கட்டத்தில் பிரியா என்ன நினைத்தாலோ தெரியவில்லை, கார்த்திக்கின் அருகில் சென்று அவனை இருக்க கட்டிப்பிடித்து அவனுடைய கன்னம் உதடு என்று அனைத்து இடத்திலேயுமே அவள் முத்தத்தை பொழிந்தாள். இவள் முத்தத்தை எதிர்பார்க்காத கார்த்திக் அப்படியே உறைந்து போய் அமர்ந்திருந்தான். ஒரு நிமிடம் கழித்து அவள் கார்த்திக்கை பார்த்து பார்த்து, போதுமா கார்த்திக், இல்ல இன்னும் ஏதாச்சும் வேணுமா என்று கேட்கவும், நீ மட்டும்தான் கொடுப்பியா, நான் கொடுக்க மாட்டேனா என்று பதிலுக்கு அவளுடைய கன்னத்தை பிடித்து அவன் ஒரு இறுக்கமான முத்தத்தை பதித்தான். அந்த முத்தம் அவளுக்கு மிகவும் பிடித்திருக்கவும் அவள் எதுவும் சொல்லாமல் அப்படியே அமைதியாக இருந்தாள். இப்படியே அவர்கள் திருமணத்திற்கு முன்பாக முத்தமலையை பொழிந்து கொண்டார்கள். பிறகு இருவரும் சிறிது நேரம் அவர்கள் கொடுத்த முத்தத்தை அவன் செய்த செயலையும் ரசித்துக் கொண்டே இருந்த பிறகு தோழியிடமிருந்து அழைப்பு வருமே, சரி ரம்யா போன் பண்ணிட்டா நம்ம கிளம்பலாம் என்று சொல்லவும், இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகலாமே என்று கார்த்திக் சொன்னான். இன்னைக்கு இது போதும், கல்யாணத்துக்கு அப்புறமா மொத்தமா பாத்துக்கலாம் வாங்க என்று பிரியா கார்த்திக்கை அழைத்து கொண்டு ரம்யாவின் வீட்டிற்கு செல்ல தயாரானாள். அங்கிருந்து கிளம்பி ரம்யாவின் வீட்டிற்கு சென்று பிறகு ரம்யாவிடம் பத்திரிகையை வைத்துவிட்டு அவர்கள் வீட்டிற்கு கிளம்பினார்கள். வீட்டிற்கு செல்லும் வழியில், சரி பிரியா, உன்னை நான் வீட்டில் விட்டுட்டு நான் வீட்டுக்கு கிளம்புறேன் என்று சொல்லவும், என்ன கார்த்திக் இன்னைக்கு ரொம்ப எக்ஸைட்டா இருக்கீங்க போல என்று பிரியா கேட்கவும், பின்ன இருக்காதா, தன்னுடைய காதலி இவ்வளோ நாளைக்கு அப்புறமா எவ்வளோ அழகான முத்தத்தை எனக்கு கொடுத்திருக்கா, அந்த முத்தத்தை ரசிக்க வேண்டாமா என்று சொல்லவும், உங்களுக்கு மட்டும்தான் ரசிக்க தெரியுமா, எனக்கும் தான் நீங்க கொடுத்தத அப்ப உங்க முத்தத்துக்கு ரசிக்கணும்னு என்று பிரியா கேட்டாள். ஆமா ஆமா, நானும் உனக்கு ஃபர்ஸ்ட் டைம் முத்தம் கொடுத்திருக்கேன், அந்த முத்தத்தை இன்னைக்கு நைட்டு நம்மளுக்கு செம்மையா போகும் நினைக்கிறேன் என்று கார்த்திக் சொல்லவும், சீ போங்க கார்த்திக் என்று அவள் வெக்கத்தில் தலை குனிந்தாள். இப்படியே இருவரும் பேசிக்கொண்டே இருக்கவும் பிரியாவின் வீடு வரவும் சரியாக இருந்தது. வீட்டு வாசலில் பிரியாவை இறக்கிவிட்டு, சரி பிரியா, நான் போயிட்டு வரேன், நீ பார்த்து பத்திரமா இரு என்று சொல்லிவிட்டு அவன் கிளம்புவதற்கு தயாராகும் போது வாசலில் பிரியாவின் அப்பா வந்து, என்ன மாப்பிள உள்ள வந்து காப்பி குடிச்சிட்டு போங்களேன் என்று அவர் சொல்லவும், பரவாயில்ல மாமா, கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, நான் பிரியாவை விட்டுட்டு போறதுக்காகத்தான் வந்தேன், நான் இன்னொரு நாளைக்கு வரேன் மாமா என்று சொல்லிவிட்டு அவன் அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு சென்று அடைந்தான். வீட்டிற்கு சென்ற பிறகு, என்னப்பா இவ்வளோ நேரம் என்று கனகவள்ளி கேட்கவும், இல்லம்மா பிரியாவை அவங்க தோழிக்கு பத்திரிக்கை வைக்கிறதுக்காக கூட்டிட்டு போனமா, அதான் லேட் ஆயிடுச்சு, இப்பதான் பிரியாவை வீட்டுல விட்டுட்டு வரேம்மா என்று சொல்லவும், சரிப்பா நீ வா வந்து சாப்பிட்றியா என்று கேட்கவும், இல்லம்மா இப்ப எனக்கு பசி இல்ல, நான் கொஞ்சம் லேட்டா சாப்பிட்றேன் என்று கார்த்திக் சொல்லவும், உடனே சுந்தரேசன் வந்து, ஏம்பா அனு உனக்கு கால் பண்ணாளா என்று சுந்தரேசன் கேட்கவும், ஏதோ எனக்கு மெசேஜ் போட்டிருந்தாப்பா, ஆனா இன்னும் கால் வரல, நான் வேணா பண்ணி பார்க்கட்டுமா என்று கார்த்திக் கேட்கவும், வேணாம்ப்பா, பாப்பா ஃப்ரீயா இருந்தா அதுவே பண்ணும் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது அணுவிடமிருந்து சுந்தரேசனுக்கு அழைப்பு வந்தது. பாத்தியா பாத்தியாப்பா சொல்லி வாய முல்ல, அனுதான் போன் பண்ணுது என்று சொல்லவும் போனை எடுத்து, ஹலோ அனு, என்னம்மா நல்லபடியா போய் சேர்ந்துட்டீங்களா, உன்னுடைய போனுக்காகத்தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் என்று சுந்தரேசன் கேட்கவும், நாங்க நல்லபடியா வந்துட்டோம் மாமா, கார்த்திகிட்டையும் அத்தைக்கிட்டையும் சொல்லிருங்க, இங்க ஒரே குளிரா இருக்கு, நாங்க நல்லபடியா தான் இங்க இருக்கோம், நான் உங்களுக்கு நாளைக்கு கால் பண்றேன் மாமா என்று சொல்லி அனு போனை வைக்கவும், என்னப்பா அனு போய் சேர்ந்துட்டாளாமா, எப்படி இருக்கா என்று கார்த்திக் கேட்கவும், நல்லா குளிரா இருக்காம்பா, அவங்க நல்லபடியா போயிட்டாங்களாம், நாளைக்கு கால் பண்றேன்னு சொல்லிட்டு போனை வச்சிடுச்சுப்பா என்று சொல்லவும், சரிப்பா அவங்க ஜாலியா என்ஜாய் பண்ணட்டும், நீங்க போய் படுங்க என்று சொல்லிவிட்டு கார்த்திக் சாப்பிடுவதற்கு சென்றான். இங்கு அணுவை பார்த்து, என்ன மேடம் உங்க மாமாவுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா இப்போ ஓகே தானே என்று கேட்கவும், என்ன பிரகாஷ் கிண்டல் பண்றீங்களா என்று கேட்டாள். நான் ஏன் உன்னை கிண்டல் பண்ண போறேன், உங்க மாமாவுக்கு ஃபோன் பண்ணணும் அதான் என்னன்னு கேட்டேன் என்று பிரகாஷ் சொல்லவும், சொல்லிட்டேன், மாமா கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், இப்பதான் கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியா இருக்கு என்று அனு சொன்னாள். உடனே அனு, என்ன பிரகாஷ் இந்த இடம் இவ்வளவு குளிரா இருக்கு, அறைக்குள்ள போனாலும் குளிருது, வெளியில போனாலும் குளிருது, இந்த குளிருக்கு அளவே இல்லையா என்று அனு கேட்கவும், இருக்கணும், நம்ம சாப்பிட்டாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு, இப்ப படுக்க வேண்டியதுதான், என் பக்கத்துல வந்தா உன் குளிர போக்குறதுக்கு ஒரு வழி சொல்லுவேன் என்று பிரகாஷ் சொல்லவும், உங்க பக்கத்துல வந்தா வழி சொல்லுவீங்களா, என்ன வழி சொல்லுவீங்க என்று பிரகாஷின் அருகில் செல்லவும் அவன் பெட்ஷீட்டுக்குள் அணுவை போத்திக் கொண்டு இருக்க கட்டிக்கொண்டான். என்ன அனு இப்ப ஓகேவா, குளிர் இருக்கா என்று கேட்கவும், இன்னமும் குளிர் இருக்கதான் செய்து, நீங்களே குளிர மாதிரி தான் இருக்கீங்க, என்னையும் கட்டுப்பிடித்து விட்டீர்கள் என்றால் குளிர் போயிருமா என்று சொல்லவும் அவன் இன்னும் இறுக்கமாக அணுவை கட்டிப்பிடித்து கொண்டான். என்னனோ இப்ப ஓகேவா என்று கேட்கவும், இல்ல பிரகாஷ் இப்பவும் குளிர்து என்று அவள் சொல்லவும் உடனே அணுவின் இதழில் ஒரு இதமான முத்தத்தை பதித்து அவளுடைய இதழை அப்படியே கவ்விக்கொண்டான். அவர்களுடைய முத்தத்தை இருவரும் மாறி மாறி பரிமாறிக்கொண்டே இருக்கவும் ஒரு கட்டத்தில் அணுவின் உதட்டுக்கு அவன் விடை கொடுக்கவும், என்னனோ இப்போ ஓகேவா என்று அவன் கேட்கவும், இப்பவும் எனக்கு குளிர் போகவே இல்லை என்று சொல்லி உடனே அணுவை தன் கையால் அப்படியே அழகாக தூக்கி கட்டிலில் கொண்டு போய் போட்டு, இப்ப உனக்கு குளிர் போகும், நான் என்ன பண்றேன் என்று அவன் சொல்லவும் உடனே அவளும் அவன் என்ன செய்ய போகிறான் என்று எதிர்பார்த்து கொண்டே இருந்தாள். ஒரு கட்டத்தில் அவன் அந்த பெட்ஷீட்டை தூர போட்டுவிட்டு அணுவை இறுக்கமாக கட்டுப்பிடித்துக் கொண்டு இப்போ ஓகேவா என்று கேட்டான். இப்ப ஏதோ ஓரளவு ஓகே என்று அனு சொல்லவும், என்ன அனு நான் என்னென்னமோ பண்றேன், ஆனா உனக்கு எதுவுமே பத்தல பத்தலன்னு சொல்லிட்டே இருக்க ஏன் என்று அவன் கேட்கவும், ஆமா இப்படியெல்லாம் பண்ணா போதுமா, இன்னும் எவ்வளோ விஷயம் இருக்கு, ஆனா நீங்க பண்ண மாட்டீங்களே என்று அனு கேட்டாள். நீ என்ன சொல்ல வர, எனக்கு ஒன்னும் புரியலையே என்று பிரகாஷ் கேட்கவும், உங்களுக்கு புரியலையா, நான் நம்ப மாட்டேன், உங்களுக்கு எல்லாமே புரியுமே என்று அவள் சொல்லவும், இவள் எதை பத்தி சொல்கிறாள் என்று அவன் ஒரு கட்டத்தில் சுதாரித்து கொண்டான். மேடம் நீங்க எதை சொல்றீங்க, அது என்ன நான் பண்றதுன்னு இப்ப தயாராதான் இருக்கேன் என்று பிரகாஷ் சொல்லவும் இருவரும் அப்படியே அவர்களுடைய கூடலை செய்வதற்கு ஆரம்பித்து விட்டார்கள். என்னன்னு ஓகேவா என்று பிரகாஷ் கேட்கவும், என்ன ஓகேவான்னு கேக்குறீங்க, எல்லாம் தெரிஞ்சுதானே வந்தோம், அப்ப இப்ப ஓகேவான்னு கேட்டா உங்களுக்கு ஓகே இல்லையா என்று அனு கேட்கவும், அனு, நீ இப்ப எல்லாம் ரொம்ப வாய் பேசுற என்று அவன் சொல்லவும், உங்களை விட அதிகமாவா நான் பேசுறேன் என்று அனு சொல்லி அவனை இருக்க கட்டிப்பிடித்து அந்த குளிருக்கு இதமாக இருவரோட உடலும் ஒன்றோடு ஒன்று ஒட்டி கொண்டது. சிறு இடைவெளி கூட இல்லாமல் அவர்கள் அப்படி கட்டிப்பிடித்து அவருடைய காமத்தை அவர்கள் வெளிப்படுத்த இருந்தார்கள். அப்பொழுது பிரகாஷிற்கு போன் வரவுமே, யாரது நல்லா ரொமான்டிக்கா போயிட்டு இருக்க நேரத்துல எனக்கு போன் பண்றது என்று அவன் எடுத்து பார்க்கும்போது அது அலமேலாக இருக்கவும் உடனே அந்த போனை எடுத்து சொல்லுங்க சித்தி என்று பிரகாஷ் பேசினான். என்ன பிரகாஷ், எங்க இருக்க, எப்படி இருக்க, என்ன போனே காணோம், தம்பி வந்துட்டு போனா என்கிட்ட ஒரு விஷயமே நீ சொல்லவே இல்லையே என்று அலமேலு அடுக்கிக் கொண்டே பிரகாஷிடம் கேள்வி கேட்கவும், இல்ல சித்தி, நான் தான் தம்பிக்கிட்ட சொல்லி அனுப்பிச்சனே, நான் ஒரு 3 நாள் ஊருக்கு போறேன்னு, போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா நான் உனக்கு என்னங்கிறத அரேஞ்ச் பண்ணி தரேன்னு சொன்னேன் என்று பிரகாஷ் சொல்லவும், அப்படியா, ஊருக்கு போயிருக்கியா, எந்த ஊருக்கு என்று கேட்கவும், நானும் அணுவும் வந்திருக்கோம் என்று அவன் சொல்லவும், எனது ஹனிமூனா என்று அவள் மனதுக்குள் நினைத்து கொண்டாள். ஓ அப்படியா, சரி ஓகே பாருங்க, நான் அப்புறமா கூப்பிடுறேன், என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம போயிட்டே என்று அலமேலு கேட்கவும், நான் தம்பிக்கிட்ட சொல்லி அனுப்பிச்சேன் சித்தி, அப்புறமா சரி உங்ககிட்ட வந்து சொல்லிக்கலான்னு பார்த்தேன் என்று பிரகாஷ் ஏதோ ஒன்று சொல்லி சமாளித்து உடனே அலமேலு அவன் சமாளிப்பதை புரிந்து கொண்டு, சரி ஓகே, நீ பார்த்து பத்திரமா வாங்க, நான் போனை வைக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவள் போனை வைத்துவிட்டு, என்னது இவங்க ரெண்டு பேரும் ஹனிமூன் போயிருக்காங்களா, இவன் ஏதோ ஊருக்கு தானே சொன்னான், இந்த காயத்ரியும் நம்ம கிட்ட ஒரு வார்த்தை சொல்லல, எப்படி அவகிட்ட தானே அந்த ஆபீஸ பாத்துக்கன்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க, அவளும் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லையே, எதனால அவ சொல்லாம இருந்தா, ஒருவேளை அவளுக்கு தெரியாம இருந்திருக்குமா, இந்த பையலும் ஊருக்கு தான் சொன்னானே தவிர ஹனிமூன் போறோன்னு சொல்லவே இல்லையே, நான் பெத்ததும் சரியில்லை, நான் வேலைக்கு வச்சதும் சரியில்லை, நான் இது எல்லாமே வச்சுட்டு என்னதான் பண்றது என்று அவள் தலையில் அடித்துக்கொண்டே புலம்பிக் கொண்டே இருந்தாள். இங்கு போனை வைத்த பிறகு பிரகாஷிடம் யார் என்று அனு கேட்க, யாரு நல்லா எதுவோ பண்ணிட்டு இருக்க நேரத்துல கரடி பூந்த மாதிரி எங்க சித்தி தான் போன் பண்ணுச்சு, அதுக்கு எப்படிதான் மூக்கு வேர்க்குமோ தெரியல, ஆனா உடனே போன் பண்ணி என்ன பண்ற என்ன செய்யறன்னு கேட்டுருச்சு. இவனும் போயிட்டு நம்ம ஹனிமூன் போலான்னு சொல்லி இருக்க மாட்டான் தான் நினைக்கிறேன். காயத்ரி எங்க சித்திக்கிட்ட எதுவுமே சொல்லல, அதனாலதான் அவங்க நான் சொல்லவும் ரொம்ப ஷாக் ஆகி கேட்டாங்க என்று பிரகாஷ் சொல்லவும், அப்படியா காயத்ரி சொல்லலையா, என்னவோ அவங்க வர வர ரொம்ப நல்லவங்களா போயிட்டு இருக்காங்க, இப்படியே இருந்தா ரொம்ப சந்தோஷம்தான் என்று இருவரும் பேசிக் கொண்டிருந்தார்கள். ஏ அனு, இது பேசுற நேரமா, இது என்ன நேரம், நம்ம ரொமான்ஸ் பண்ண வேண்டியது. அவளை இழுத்து தன் மார்பில் போட்டு கொண்டான். என்னங்க இப்படி பண்றீங்க, நானே குளிர்ன்னு இருக்கேன், நீங்க வேற பெட்ஷீட்டை அப்பப்ப எடுத்து எடுத்து விடுறீங்க, எனக்கு இன்னுமே குளிருது என்று அனு சொல்லவும், நான் இருக்கேன்ல, என்னை கட்டிப்பிடிச்சுக்கோ என்று சொல்லவும் அவளை வாரி அணைத்து அவள் கட்டிக்கொண்டு அவன் உடல் முழுவதும் முத்தத்தை பொழிந்து கொண்டே இருந்தான். மாறி மாறி இருவரும் அவர்கள் உடல் முழுவதும் முத்தத்தை பரிமாறிக்கொண்டே இருந்தார்கள். ஒரு கட்டத்தில் இருவருக்குமே உணர்ச்சி ஏற்படவும் அவருடைய காமலீலையை செய்வதற்கு தயாரானார்கள். அனு, ரொம்ப நாளாச்சு உன்னை நான் அணு அணுவா ரசிச்சு பார்த்து நான் உன்னை செய்யறதுக்கு. இன்னைக்கு நான் உன்னை ஒவ்வொன்றா ரசிச்சு ரசிச்சு இன்னைக்கு நான் உன்னை என்ன பண்றேன்னு பாக்குறியா என்று அவன் கேட்கவும், நானும் அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நீங்க என்ன பண்றீங்கன்னு பாக்குறதுக்காக என்று அவள் சொல்லவும், உடனே அணுவை தன் பக்கம் இழுத்து மார்போடு அணைத்து கொண்டு அவளுடைய உதடு, கன்னம், கழுத்து, மார்பு என்று அவன் ஒவ்வொரு இடத்திலும் அவனுடைய முத்தத்தை கொடுத்து கொண்டே வரவும் இவளுக்கு உணர்ச்சிகளை அடக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தாள். ஒரு கட்டத்தில் பிரகாஷ், போதும், என்னால இந்த முத்தத்தை தாங்க முடியல, எனக்கு என்னமோ என் உடம்புல பண்ற மாதிரி இருக்கு, எனக்கு வேற ஏதாச்சும் பண்ணுங்களேன் என்று அவள் வாய்விட்டு கேட்கும் அளவுக்கு அவன் அவள் மீது முத்தத்தை பொழிந்து கொண்டே இருந்தான். அவனும் சரியென்று பாவம் இதற்கு மேல் அவள் தாங்க மாட்டாள் என்று நினைத்து கொண்டு அவனுடைய காமத்தை அவளிடம் வெளிப்படுத்த அவன் ஆரம்பித்தான். அந்த குளிருக்கு இதமாக அவர்களோட இருவரோட உடலும் ஒன்றோடு ஒன்று ஒட்டி அவர்களுடைய காம விளையாட்டை செய்வதற்கு ஆரம்பித்தார்கள். அப்பொழுது அனு, நான் நேற்று கூட உனக்கு எதுவுமே பண்ணலை, லைட்டாக தான் பண்ணேன், அதனால உனக்கு ஏதாவது வலிச்சிச்சுன்னா நீ பொறுத்துக்கோ, நான் உனக்கு மெதுவா பண்றேன் என்று சொல்லவும் அவளும் சரி என்று அப்படியே கண்களை மூடி படுத்து கொண்டிருந்தாள். இவன் அப்படியே அவனுடைய ஆண்மையை அவளிடம் செலுத்துவதற்கு முற்படும் போது அனு ஆ என்று கத்தவுமே அவளுக்கு வலிக்கிறது என்று அவன் எண்ணி நான் உனக்கு பொறுமையா பண்றேன் என்று சொல்லி மறுபடியும் அவனுடைய ஆண்மையை அவளிடம் செலுத்துவதற்கு முற்பட்டான். அப்பொழுது அனு மிகவும் வேகமாக கத்தியதும் அவனுடைய வாய் மீது வாய் வைத்து அவன் அவளுடைய உதட்டை கவ்விக்கொண்டு முத்தத்தை கொடுத்து கொண்டிருந்தான். இப்படியே அன்று அவர்களுடைய நெடுநாள் காமத்தை வெளிப்படுத்துவது போல அவர்கள் அன்று மிகவும் சந்தோஷமாக காம விளையாட்டை விளையாடி கொண்டிருந்தார்கள். கார்த்திக்கு எதிர்பார்த்தது போல அவளுடைய காதலி பிரியா அவனுக்கு முத்தமலையை நனைத்து விட்டாள். அந்த முத்தத்தை வாங்கியதும் கார்த்திக்கு மிகவும் சந்தோஷமாகிவிட்டது. இவர்கள் நினைத்தது போலவே அவர்களுடைய ஹனிமூனை கொண்டாடுவதற்கு அவர்கள் சென்று அவர்களுடைய காமலீலையை செய்வதற்கு அவர்களும் ஆரம்பித்து விட்டார்கள். இங்கு எப்பொழுது சந்தோஷ் ஆபீஸ் ஓபன் செய்வான், நம்ம அங்க போய் வேலை செய்யலாம், அவனுடன் நான் போய் இருக்கலாம் என்று காயத்ரி பக்கம் நினைத்து கொண்டிருக்கிறாள். அலமேலு இவர்கள் ஹனிமூன் சென்றது இவர்கள் யாருமே நம்மிடம் சொல்லவில்லை என்று அவள் கோபத்தில் இருக்கிறாள். இதற்கு பிறகு என்ன நடக்கப் போகிறது என்று நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். எப்ப தெரியுமா? நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாமா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காம நம்மளுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த கதையோட நெக்ஸ்ட் எபிசோட் நாளைக்கு பார்க்கலாம். Thank you. இந்த கதையில் ஏதாச்சும் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா சாரி. நான் அவசரத்தில் எழுதுனனால கொஞ்சம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்க தான் செய்து, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி படிச்சுக்கோங்க. யாரும் கோவப்பட்டு கமெண்ட்ஸில் எதுவும் எனக்கு சொல்லிடாதீங்க. Thank you so much. என்னுடைய குறைய நான் திருத்திக்கிறதுக்கு நான் வந்து முயற்சி பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.